வேணமா இதில் போருகள் வேணமா. ஓ பிரியா, அந்த பிள்ளை பேரா? அதானா? ஓ பிரியா, ஜெயப்பிரியா, ஓ பிரியா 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 பிரியா, ஏழை காதல் வாழுமோ, இருமொழியும் சேருமோ, நீ ஒருவரும் நான் ஒருவரும் காணலேனாய் வாழ்வோமே, உனக்கான இருப்பேன். இது காதல். உயிரையும் கொடுப்பேன், உன்னை நான் பிரிந்தால் உனக்கு முன் இருப்பேன். கண்மணியே கண்மணியே கண்மணி, அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி, ஆமா கடதாசி லெட்டர் மடல். பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதே அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன். உண்டான காயமெங்கு தன்னாலே மாறிப்போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் இந்த மேனி தாங்காது செந்தேனே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமி அபிராமி அபிராமி. அதெல்லாம் ஒரு காலம். போய் காதலிச்சு என்னாச்சு தெரியுமா? இங்க வேறங்க. அப்ப காரணம் என்னன்னா, என்னத்துக்கு தெரியுமா? இந்த பர்வத முனிவன் ஒரு மோசமான இருந்தான் பாருங்க. அவனை கூட்டிட்டு போய் ஒருத்தன் காதலிக்க போனாலே விளங்காது.
சரி.
இதுல ரெண்டு பேர் போய் ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறது எப்பேற்பட்ட முட்டாள்தனம்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓஹோ.
ரெண்டு பேரும் போய் ஸ்ரீமதிங்கிற பெண்ணை காதலிச்சோம்.
ஆஹா.
அவங்க அப்பா சொல்லிட்டாரு, ஐயா நாளைக்கு சுயவரம் வைக்கிறேன், ரெண்டு பேருக்கு ஒரு பெண்ணை தர முடியும், நாளைக்கு வாங்கயான்ட்டாரு.
சரி. ஆ.
இதை சொன்ன உடனே பாத்துக்கோங்க, இந்த பர்வத முனிவன் துரோகி போய் என்ன பண்ணிட்டான், எனக்கு முன்னாடி போய் என் பாட்டை நாராயணன் இருக்கான்ல, அவர்கிட்ட போய் வரேன் கேட்டேன், ஐயா நாளைக்கு எனக்கு கல்யாணம் சுயவரம், எனக்கு எவன் எதிரியா முன்னாடி உட்காந்துருக்கானோ அவன் முகம் குரங்கு முகமா போகணும்னு வரத்தை வாங்கிட்டான்.
என்ன? ஆமா. சரி. சரி.
இவன் வரம் கேட்டு தெரியாம நானும் போய் என் பாட்டை நாராயணன் கிட்ட, ஐயா நாளைக்கு எனக்கு கல்யாணம் சுயவரம், எனக்கு எவன் எதிரியா முன்னாடி உட்காந்துருக்கானோ அவன் முகம் குரங்கு போகணும், நான் வரத்தை வாங்கிட்டேன்.
ஆ. சரி. நீங்க
ரெண்டு பேரும் போய் எதிர்த்த மாதிரி உட்காந்துட்டோம்.
சரி.
எனக்கு நினப்பு, நம்மளுக்கு நல்ல முகம், நண்பனுக்கு குரங்கு முகம்னு அவனை பார்த்து நான் சிரிக்க, அந்த ஆளு நாரதருக்கு என் குரங்கு முகம், நம்மளுக்கு நல்ல முகம், அவர் என்ன பார்த்து சிரிக்க.
ஆஹா. ஆ. சரி. ஆ. சரி.
நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் சிரிக்க, எங்க ரெண்டு பேரையும் பார்த்து ஊரே
ஆ. ஆமா, அப்புறம் எதுக்கு எடுத்து உட்காந்து ஒரே நேரம் சிரிச்சிருக்கு.
ஈரல் 14 லோகம் சிரிக்குதா.
சரி.
பாடுறான் நாரதரும் பர்வத முனிவரும் பாடுறாங்க.
ஆ.
ஸ்ரீமதி மாலையை எடுத்துட்டு வந்தா. நான் நினைச்சேன் நம்ம கழுத்துல தான் மாலையை போட போறாங்க, போடலையா?
ஓஹோ. சரி. ஆ.
என் நண்பன் நினைச்சா நம்ம கழுத்துல தான் மாலைன்னு, அந்த ஆளு கழுத்துலையும் போடலையா?
சரி. அப்புறம்?
ஏங்க இந்த வரம் கொடுத்தாருல பாட்டை நாராயண, இந்த ஆளு இடையில வந்து மாலையை மாத்தி சோழியை முடிச்சு.
ஆமா.